ajithkumar நடித்துள்ள vidaamuyarchi திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து லைக்கா படக்குழு வந்து அறிவிச்சிருந்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சில தவிர்க்க முடியாத காரணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா vidaamuyarchi திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அஜித் ரசிகர் மட்டும் இல்லை, படக்குழுவே ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சில காரணங்கள் சொல்கிறாங்க. anirudh அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து இன்னும் பெண்டிங் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவர் தரப்புலேருந்து ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சென்சாருக்கு இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. ஸோ வந்து இதனாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா vidaamuyarchi திரைப்படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி வந்து அதிகாரப்பூர்வமாக லைக்கா படக்குழு வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதனால அஜித் ரசிகர்கள் ரொம்பவே வந்து ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா vidaamuyarchi திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற தேதியும் வந்து அவங்க வந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படம் வந்து பிப்ரவரி ரிலீஸ் ஆகுதா இல்லை வேறு எதுவும் பண்டிகை ரிலீஸ் ஆகுதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.